வணக்கம் நண்பர்களே, பாருங்கள் நம்ம பொங்கல் விளையாட்டில் நம்ம இளையராஜா தான் முதல் ஆளாக வந்துட்டு பானை உடைக்கிற போட்டியில் கலந்துக்கிறாப்படி. கலந்துக்கிட்டு இப்போ அடிக்கிறதுக்கு முன்னேறி முன்னேறி முன்னாடி வந்துட்டுருக்கிறாப்படி. அவர் வரதை பார்த்துட்டு நம்ம ஊர் மக்கள் அவ்வளோ பேரும் ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கிறாப்புங்க. பாருங்கள், ரெண்டு துண்டு கண்ணை ரெண்டு துண்டு போட்டு கண்ணை கட்டியிருக்குது. அதையும் தாண்டி ட்ரைனிங் எடுத்துகிட்டு முன்னாடி முன்னாடி முன்னேறி வந்துட்டுருக்காப்படி. இவருடைய செயலுக்கு நம்ம பாராட்டக்கூடியது தான். பாருங்கள், நம்ம கோட்டமணி மாமா வந்துட்டு ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாப்படி. ரொம்ப ரூல்ஸு. ரெண்டு துண்டு, ஒரு துண்டு இல்லை, ரெண்டு துண்டு போட்டு கண்ணை கட்டி விட்டாப்படி. பாருங்கள், கீழே பாருங்கள், ஒயிட் லைன் போட்டிருக்கா, அதை தாண்டி காலை வச்சுட்டா அவுட்டு. திரும்பவும் அடுத்து பேர் கொடுத்தவங்க தான் வரணும். பாருங்கள், தேடுறாப்படி. என்னம்மா தேடு தேடுறாங்க பார்த்தீங்களா? அவ்வளோதான், இவர் அவுட்டாக போகிறாரு. அவுட் ஆகிட்டாப்படி. அவ்வளோதான், இவர் அவ்வளோதான், சோலி முடிஞ்சு தூக்கிடுவாங்க. இந்த காலை விட்டு அந்த கால் வெளியே வந்தால் முடிஞ்சிச்சு. ஆ வந்துருச்சு, அவ்வளோதான், தூக்கிடுவாங்க. ஆ இவருடைய சோலி முடிஞ்சு. அடுத்து ரெண்டாவதாக நம்ம ராசக்குட்டி. இவர் பாருங்க, ஏதோ முசு முசல் பிடிக்கிற மாதிரியே வராரு. இவர் போய் அடிப்பாரான்னு பார்த்துடலாம் வாங்க. அளந்து வச்ச மாதிரி காலை பாருங்க, அளந்துட்டு வராங்க ஒவ்வொருத்தரும். இவர் அடிக்கிறதுக்கு முன்னாடி அத்தனை பேரும் அளந்து எங்கெங்கே ஏதாவது புள்ளி இருக்குதா ஏதாவது இருக்குதான்னு எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் வராங்க. பாருங்க, எத்தனை ஸ்டெப்புனாக்க நான் அளந்து பார்த்ததில் முப்பத்தி ரெண்டு ஸ்டெப் வந்தது. பாருங்கள், ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக த வர அப்படி. ஆ பார்த்தீங்களா, பானைக்கும் இவருக்கும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு மீட்டர் இருக்குது. இவத்தில் ஒரு கல் இருக்குதுங்க. அந்த கல்லை தான் முக்கியமாக நிறைய நபர்கள் வந்துட்டு ஒரு அடையாளமாக வச்சுட்டு தேடுறதுக்கு வராங்க. பாருங்கள், அதை தான் தேடுறா அப்படி. அதுக்கப்புறம் முக்கியமாக அந்த ஈரமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஈரப்பதத்தில் காலை வச்சு தேடுவாங்க. பாருங்கள், என்னம்மா காலிலே கபடி ஆடுறா அப்படியே. பார்க்கலாம் இவர் அவர் உடைப்பாரான்னு. உடைக்கிறவங்களுக்கு சாதாரணமாக இல்லைங்க, ஒரு தோசை தோசை திருப்பி ஒன்று, அதுக்கப்புறம் வறுக்கிற கடாய் ஒன்று, ரெண்டும் ரெண்டும் வந்துட்டு அன்பளிப்பு. பார்க்கலாம், என்னம்மா காலையிலே பரதநாட்டியம் ஆடுறாரு இவர். அடிப்பாரா இல்லை இப்படியே கடைசி வரைக்கும் பரதநாட்டியம் ஆடுவான்னு தெரில. வாங்க பார்க்கலாம். அவ்வளோதான், ஆரம்பிக்க போகுது. வந்துட்டா அப்படி பக்கமாக வந்துட்டா அப்படி. பாருங்கள், காட்டுறேன், பானையை காட்டுறேன் பாருங்கள். பக்கமாக வந்துட்டா அப்படி, ரொம்ப பக்கமாக வந்துட்டா அப்படி. இன்னும் ஒரு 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 மீட்டர் தான் இருக்குது. இன்னும் ஒரு ஒரு நாலு ஸ்டெப்பு, நாலே நாலு ஸ்டெப்பு வந்துட்டு அப்படி வந்துட்டு அப்படி வந்துட்டு அப்படி. ரெடி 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 ரெடி. நீ எங்கே அடிக்கிறாரா இல்லை எந்த பக்கமும் அந்த பக்கம் திருப்பி நிற்கிறா அப்படியே. பார்க்கலாம், இவர் அடிப்பாரா இல்லையான்னு பார்த்துடலாம் வாங்க. எங்கேயோ ஆ அவ்வளோதான், சோலி முடிஞ்சுச்சு. ஆ அவ்வளோதான், ரெடி. பானை இன்னைக்கு உடைய போகுது, உடைய போகுது, உடையிறது உறுதின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஆ ஏதோ திரும்பி நிற்கிற சைடு சை சரியில்லையே. சோலி சுத்தம். ஆ முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். இவரும் அவுட் ஆகிட்டாரு. ஆ ஜஸ்ட்டு மிஸ்ஸு. கொஞ்சத்தில் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ரொட்டேட் பண்ணி மட்டும் பானையை உடச்சுனா கண்டிப்பாக அடிச்சிருவோம் அப்படி. வாங்க, அடுத்த ஆளாக ஞானப்பிரகாஷ் களமிறங்குறாரு. இவர் வந்துட்டு இவராவது பானையை உடைப்பாரான்னு பார்த்துடலாம் வாங்க.
இவர் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தடவை ட்ரைனிங் எடுத்தாப்படி. சரிங்களா? எப்படி ஓ ஒவ்வொ எத்தனை ஸ்டெப் இருக்குது அந்த மாதிரி எண்ணி பாருங்க வருவார் பாருங்க. இப்போ மட்டும் இவர் வர்றதை பார்த்தாவே ஒரு இதாக தான் இருக்கும் பாருங்க. அளந்து அளந்து கரெக்டாக எண்ணி அளந்து வச்ச மாதிரி அளந்துக்கிட்டு வர்றாரு பார்த்தீங்களா? அதனால தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக அளந்து அளந்து இதை இதில் க கண்ணை கட்டுற அத்தனை பேரும் வந்துட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக அளந்து அளந்து எத்தனை ஸ்டெப் இருக்குன்னு அளந்துக்கிட்டு தான் வந்து நிற்பாங்க ஒவ்வொருத்தரும். எல்லாரும். ஆனால் நடுவில் பரதநாட்டியம் மட்டும் ஆடுவாங்க. நல்லா பாருங்கள். இவராவது அந்த பானையை உடைப்பாரான்னு பார்த்துடலாம் வாங்க. ம் ம் இந்த லைன் பக்கத்தில் வந்துட்டா அப்படி. இவர் எங்கே உடைப்பாருன்னு தெரில, பார்க்கலாம். இன்னும் ரெண்டே ஒரே ஒரு ஸ்டெப்பு. ஆ சோலி முடிஞ்சிச்சு. இவர் சோலி முடிஞ்சிச்சு, அவள் தான் வெளியே வந்துட்டா அப்படி. பார்க்கலாம் இவரை தூக்குவாங்களா இல்லை க விடுவாங்களான்னு. ஆ அடிங்க அடிங்க அடிங்க. ஆஹா, ஞானப்பிரகாஷ் சோலி முடிஞ்சிச்சு. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இவரும் அவுட் ஆகிட்டா அப்படி. அவ்வளோதான், பட்டையிலே நிற்கிறா அப்படி கரெக்டாக. அடுத்த ஆள். அடுத்தது நம்ம க கிருஷ்ணன் களமிறங்கி இருக்கா அப்படி பாருங்கள். மூக்குலேயே மூந்து பார்த்துட்டு வரா அப்படி. இவர் அடிப்பாரா இல்லை இவரும் சும்மா பொஸ்ஸுன்னு போயிடுவாரான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த காலில் மட்டும் பரதநாட்டியம் எல்லாருமே ஆடுறாங்க பாருங்கள். ஒரே ஆள் இல்லாமல் வர அத்தனை நபரும் வந்துட்டு காலில் பரதநாட்டியம் மட்டும் நல்லா ஆடுறாங்க. ஆ அவ்வளோதான். இவர் உடனே கோர்ட்டுக்கு வெளியே போயிட்டாரு சார். கொஞ்சம் நேராக தான் போயிருந்தாருண்ணா அவ்வளோதாங்க. உடனே கோ கோர்ட்லேயே வர அப்படி. பார்க்கலாம் என்ன இன்னும் கொஞ்சம். ஆ அடே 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 அடே. இந்த கால் இருக்குது, அதான் அதான் அந்த தண்ணி தண்ணி தேடுது பாருங்க அவருக்கு. அவ்வளோதான் முடிஞ்சு. இவரும் அவுட்டு. இவரா பாருங்க மூக்கிலேயே மூக்கிலேயே தேடுறாருங்க. கொஞ்சமாவது கேப் கிடைக்குமான்னு கண்ணுலேருந்து. அவ்வளோதான். அடுத்து கிளம்புறங்கிறது அதான் கோகுல். நம்ம கோகுல் பாருங்க, ஏதோ பிள்ளையார் சாமியை நினைக்கிற மாதிரி நின்றுட்டு வரா அப்படி. இவர் வரதை பார்த்தா அடிச்சிருவாருன்னு நினைக்கிறேனே.
நான் ரமேஷ் ஃபோன் பண்ணி கேளு, என்னன்னு தெரியல.
இன்னைக்கு கன்ஃபார்மாக இன்னைக்கு இவர் அடிச்சிருவாருன்னு தான் நினைக்கிறேன். இவர் வந்துட்டு நல்லா ட்ரைனிங் எடுத்துகிட்டு தான் வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இவராவது அந்த பானையை உடைப்பாரா, வெற்றி வாகை சூடுவாரான்னு பார்க்கலாம். நம்ம கோட்டமணி மாம் தான் ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணுற அப்படி. யாரும் கத்தக்கூடாது, சொல்லக்கூடாது, யாரும் வந்துட்டு நேராக வா சைடில் போ அப்படின்னு சொன்னாக்க நேராகவே வந்துடுவாங்க அடிக்கிறதுக்கு. பார்க்கலாம் என்ன தேடுறா அப்படி, ஒன்றும் புரியலையே. எல்லாரும் அதான் பாருங்க, காலை பாருங்க, அந்த ஈரத்தை அந்த தண்ணியை தேடுறா அப்படி. ஆ அந்த தண்ணியை தேடிட்டு அப்படி ஆ வந்துட்டா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி அதை நவ நவுந்து வந்துட்டா அப்படி. பார்க்கலாம் இவராவது அடிப்பாரான்னு. ம் அதுக்குள்ளேயும் கோட்டுக்கு வெளியே போயிட்டா அப்படி. ஆ அவ்வளோதான், இவர் சோலி முடிஞ்சிச்சு.
பாரு, கொஞ்சம் ஜஸ்ட்டு மிஸ்ஸு, பக்கமாக தான் இருக்குது. அவ்வளோ தான், அவ்வளோ தான், இவரும் அவுட்டு தான், கன்ஃபார்ம் அவுட்டு தான், அவுட் ஆகிட்டாரு. அடுத்து அடுத்த நபர் தான் பார்க்கலாம். அடுத்து யார் களம் இருக்காங்கன்னு பார்க்கலாம். அவர் தூக்கிருங்கப்பா. என்ன பண்ணுவாங்கன்னு விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறாங்க எல்லாரும். என்ன தான் பண்ணுவாங்கன்னு விட்டுட்டு வேடிக்கை பா பார்த்துக்க. திரும்ப உள்ளே வர அப்படி அவ்வளோ தான், தூக்கிட்டாங்க.
Customer account N I P S debit service டிசபிள்டுன்னு வருது.
அடுத்ததான் நம்ம அஸ்விந்த் களம் இறங்கிட்டாரு பாருங்கள். ஏதோ ஸ்கேல் வச்சு அளக்கிற மாதிரியே காலில் அளந்துட்டு வராரு பார்த்தீங்களா. என்ன தான் ட்ரைனிங் எடுத்தாலும் யாராலையுமே அடிக்க முடியலையே.
ஆ.
எப்போ தான் அடித்து முடிக்க முடியுமா இருக்கும். மூணு மணிலேருந்து இப்போ நாலு நாலரை பக்கம் ஆகுதுங்க. பார்க்கலாம், இவராவது அந்த பானையை உடைச்சி வெற்றி வாகையை சூடுவாரா? ஆ, அந்த ரெண்டு பரிசுங்க, சும்மா இல்லைங்க.
ஆதார் நம்பரு.
தோசை டவா ஒன்று, அதுக்கப்புறம் பொரியல் பண்ணுற மாதிரி ஒரு டவா ஒன்று. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள பொருட்கள். பார்க்கலாம், இவராவது அந்த பானையை உடச்சி வெற்றி வாகை சூடுவாரான்னு பார்த்துடலாம். எல்லாரும் வந்தாக்க பரதநாட்டியம் மட்டும் நல்லா ஆடுறாங்க. ஏதோ மொசை பிடிக்கிற மொசல் பிடிக்கிற வர ஆள் மாதிரியே வரா அப்படி.
அடுத்து மாமா.
பார்க்கலாம், இவராவது அடிப்பாரா? பார்த்தா அடிச்சிருவார் தாங்க இது. பார்த்தா இன்னும் ஒரு அஞ்சு ஆறு ஸ்டெப் வந்தாக்க நேராக பானை அடித்தாக்க வெற்றி.
ஆ.
அடித்தா சாக்பேட்டு தான் பார்த்துக்கங்க.
செவன் டபுள் த்ரீயா?
நம்ம கோட்டமணி மாமனுக்கு வந்துட்டு யாரும் எதுவும் சொல்லவும் கூடாது, கத்தவும் கூடாது. ஆ, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு. இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு ரெண்டு ஸ்டெப்பு, அவ்வளோதான். அங்கேருந்தே அடித்தாக்க உடையாது. இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம், அடிப்பாரா இல்லை எப்படி வேடிக்கை பார்த்து போகிறான்னு. ரெடி, சட்டிக்கு நேராக நிற்கிறா அப்படி. அஸ்விந்த் இன்னைக்கு அடிச்சிடுவான்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான், பானை உடஞ்சி. எங்கப்பா ஆக்ஷன் காட்டுற அப்படி தவிர இவர் அடிக்க மாட்டேங்கிற அப்படியே. அடிப்பாரா அடிப்பாரா பார்க்கலாம் வாங்க, எல்லாரும் பார்க்கலாம்.
அக்கா, seven eight four three double seven
என்ன சொல், அவ்வளோ தாங்க முடிஞ்சுங்க சோழி.
six eight zero two.
சோழி முடிஞ்சா? அட, என்ன வேடிக்கை மட்டும் காட்டுற அப்படி.
Seven eight
இவர் அடிப்பாரா மாட்டா அப்படியா? பார்க்கலாம்.
zero two.
பானைக்கு நேராக இருக்கிற அப்படிங்க. அடித்தா சோழி முடிஞ்சுச்சு. ஆ ஆ சே, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. கொஞ்சே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி விட்டுருந்தா. அடுத்ததாக நம்ம அருளை களமிறக்கிட்டாங்க, பார்க்கலாம். இவர் என்ன எடுத்த உடனே கோட்டுக்குள்ளே வர்ற அப்படி. அவ்வளோதாங்க, இவருடைய சோழி முடிஞ்சு போச்சு. அவ்வளோ தான், இவரும் அவுட்டு. கொஞ்ச நேரத்தில் அவுட் ஆகி விட்டு அப்படியே. அடுத்து நம்ம சபரி இறக்கி விட்டா அப்படிங்க. சபரி களமிறங்கிட்டா அப்படியே.
Y A W H.
இவர் வர வேகத்தை பார்த்தாக்க ம் எப்போ சாமி நேராக பக்கம் வந்து நின்று போயிட்டாருங்க. அவுட்டு. நம்ம ரமேஷ் அடுத்து நம்ம ரமேஷ் நம்ம ரமேஷ் களமிறங்கிட்டா அப்படி பார்க்கலாம்.
ஆயிரத்தி எழுநூறுவா.
இவராவது அடித்து வெற்றி வாகை சூடுவாரான்னு பார்த்துடலாம்.
ஒரு ஆ
இவர் வர ஸ்டைலை பார்த்தாக்க அடிச்சிருவாருன்னு தான் தெரியுது எனக்கு.
ஆ
ஆனால் எல்லாரும் வந்தாக்க அந்த காலில் தேடுறதை மட்டும் விட மாட்டேங்கிறாங்க. அவத்தில் ஈரமாக இருக்குது, அவத்தில் ஒரு கல் ஒன்று இருக்கும். அந்த அந்த கல் தான் ஸ்ட்ரெயிட் நேராக வந்துட்டு அந்த கல் நேராக வந்துட்டாக்க அந்த க பானையை கரெக்டாக உடைச்சிடலாம்.
ஆ சக்ஸஸ் ஆயிடுச்சு.
அதை தான் எல்லாரும் குறிப்பார்த்து குறிப்பார்த்து தேடுறாங்க. பார்க்கலாம், இவராவது அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லை இவரும் வந்துட்டு பக்கம் வந்துட்டாருங்க.
அவர் வேற இதுல இருக்கிறாரு, நாங்க வேற இதுல இருக்கிறோம்.
கன்ஃபார்மாக இன்றைக்கி பானை உடையிறது உறுதி. பார்த்துடலாம். நீ கன்ஃபார்மாக பானை உடையிறது உறுதிங்க. உறுதி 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 உறுதி. ஆஹா, பார்த்தீங்களா? வந்துட்டா அப்படி வந்துட்டா அப்படி வந்துட்டா அப்படி வந்துட்டா அப்படி. அடிப்பாரா? அடாடாடாடா, மொத்தமாக கோட்டுக்கு வெளியவே வந்துட்டா அப்படியே.
இருபது ரூபா இருபது ரூபா.
பானை பக்கம் வந்து கீழே பாருங்கள், ஒயிட் கோடு போட்டிருக்கா, அதை விட்டு வெளியவே வந்துட்டா அப்படி. ச்சே, கொஞ்சம் முன்னாடி நின்று அடிச்சிருந்தா போயிருக்கும்.
ரமேஷ் ரமேஷ் தான் கொடுத்தாரு.
அட, இவர் இளையராஜா முதல்ல அடித்தவரே திரும்பவும் பத்து ரூபா கொடுத்துட்டு ரீ என்ட்ரன்ஸ் ஆகிறாரு.
இல்லை இல்லை, ரமேஷ் சொல்லிடுறேன், இதே மாதிரி உங்கள்கிட்ட கொடுக்கல அப்படின்னு சொல்லிடுறேன்.
பார்க்கலாம். அட, ட்ரைனிங் எடுத்து திரும்ப வந்திருக்கிறாராட்டங்குது பார்த்தா.
தம்பி நான் ரமேஷ் தான் சொல்லிக்கிறேன்.
டக்கு டக்கு டக்குன்னு நடந்து வரதை பார்த்தா இவர் என்ன அடிச்சு போடுற மாதிரி வரா. அப்படியே பார்க்கலாம், இவர் அடிக்கிறாரா இல்லை என்ன இவருடைய என்ன வேலைத்தன்னு பார்த்துடலாம் வாங்க.
எடுத்துட்டே உட்காந்துக்கலாம்.
பக்கம் வந்துட்டா அப்படிங்க.
ஆ சரி, ஆ சரி.
சே, கிட்ட வந்துட்டா அப்படி. இவராவது அடிப்பா அப்படியா பார்க்கலாம். ஏ, என்ன தேடுறா அப்படியா? அட்டே, இவர் பண்ணுறதை பார்த்தா அடிச்சு போடுவாராட்டங்குதே.
ஃபோனு செல்லு அப்படியா? செல்லு வந்து பிக் பிக் பண்ணுறது ஏதோ ஐஸ்
இன்னும் ஒரு ரெண்டே ஸ்டெப்பு. இல்லை இல்லை, ஒரே ஸ்டெப்பு ஒரே ஸ்டெப்பு.
கேட்குற
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். சோலி முடிய போகுது, சோலி முடிய போகுது.
என்ன சொல்லு?
ஆ இது விவோ ஒய் டுவெண்ட்டி நைன்.
நாளைக்கு தான் வருவாரு.
அடிப்பாரா அடிப்பாரா?
ஆ.
கரெக்டாக குச்சிக்கு நேராக வைக்குது. ஒரே அடி தான், ஒரே அடி. ஆ ஆ ஆ ஆ வெளியே போகுதே வெளியே போகுதே. இன்னும் கோட்டை தாண்டல இவர். சத்தம் போடாதீங்க இருங்கன்ற அப்படி. ஏ, நானும் பிரகாஷ் என்ன சொல்லி கொடுத்துட்டு போகிற அப்படியா? அங்கே பாருங்க, நம்ம மாமா மிரட்டுற அப்படி. ஜஸ்ட் மிஸ்ஸு. அடி அடடா, அடிச்சிட்டாருங்க அடிச்சிட்டாருங்க அடிச்சிட்டாருங்க. நம்ம இளையராஜா வெற்றி வகையை சொல்லிட்டாருங்க. சா சார், இத்தனை மக்களில் இத்தனை பேரில் இவர் ரெண்டாவது தடவை ஜெயிச்சிட்டாருங்க. எவ்வளோ ட்ரைனிங் எடுத்துகிட்டு பாரு பாருங்க. நம்ம இளையராஜா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுடைய பானை உடைப்பு வின்னர். ஓ, சந்தோஷத்துக்கு அளவே இல்லைங்க. ஒரு கண்ணை திறந்து பார்த்தது அடடா. அதான் பார்த்தீங்களா, அந்த தோசை தவா பார்த்தீங்களா? இந்த பக்கம் ஒன்று இருக்குது, அந்த பக்கம் ஒன்று இருக்குது. அதுக்காக பாருங்க, நம்ம ஊர் மக்களே போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. சார், ஆ இவர் தான் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தோடைய பானை வெ உடைத்த வெற்றியாளர் இளையராஜா இளையராஜா இளையராஜா. நண்பர்களே, இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமைக்கி வச்சுருக்காங்க. எதாக இருந்தாலும்.